நம்முடைய ஞானசேகரன் IAS அவர்களே, வருகை தந்திருக்கின்ற அத்துணை அரசு அல்லாத கம்பெனிகளிலே இருந்து வருகை தந்திருக்கின்ற அத்துணை சிஇஓக்களுக்கும் என் மனமார்ந்த நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு வேலை வாய்ப்பு என்பது ஒரு குடும்பத்தை காப்பாற்றுகின்ற ஒரு செயல். இந்த முகாம் வாணியம்பாடியிலே நடப்பது, அதுவும் வரலாற்று சிறப்புமிக்க தொன்மை வாய்ந்த கல்லூரி. நான் 1972 இருந்து என்னுடைய அருமை நண்பர் அஸ்லாம் அவர்கள் இங்கு படித்தார்கள். நான் அடிக்கடி மாதத்திற்கு ஒரு முறை இங்கே வந்து இங்கே இருப்பேன். ஒரு வரலாற்று சிறப்புமிக்க கல்லூரி, என்னுடைய பழைய நினைவுகள். அந்த கல்லூரியிலே படித்தவருக்கும் இங்கு வேலை கிடைத்திருக்கும் என்று நம்புகின்றேன். ஒரு அரசு வேலை என்பது ஒரு அரிதான கொம்பாக மாறிவிட்டது. வேலை கிடைப்பது என்பது 10 ஆண்டு காலம், 15 ஆண்டு காலம் காத்திருக்க வேண்டிய நிலைமை. முன்பு ஒரு காலம். இப்போது அரசு வேலையை பாதி இளைஞர்கள் விரும்புவதில்லை. ஏதாவது தனியார் நிறுவனங்களிலே செல்லலாம் என்பதற்காக மகிழ்ச்சி அடைந்து அந்த வேலைகளுக்கு வருகிறார்கள். நான் உங்களுக்கு அன்போடு நான் சொல்லிக்கொள்வது ஒரே ஒரு கருத்து மட்டும். நான் ஒரு பிஏ படித்தவுடன் என்னை என்னுடைய அப்பா நகைக்கடை ஜுவல்லரி மர்ச்சன்ட், என்னை அந்த ஜுவல்லரி மர்ச்சன்ட்டில் என்னை ஓனராக்கி உட்காந்து வச்சுருக்கலாம். ஆனால் அரசாங்க வேலை தான் வேணும்னு என்னை நகராட்சியில் ஒரு ஜூனியர் அசிஸ்டண்ட்டாக சேர்த்துட்டார். நான் வெளியே வந்து வேணான்னு என்னுடைய தாயார் அடம் பிடிச்சி நான் சட்டம் படித்து அரசியலுக்கு வந்து 80லே நான் சட்டமன்ற உறுப்பினராகிட்டேன். 29 வயசில் நான் மெம்பராகிட்டேன். 30 வயசு 29 வயசில் வேலூர் லோக்சபாவுடைய எம்பியாக தேர்ந்தெடுக்கப்பட்டேன். அப்போ வந்து வேலூர் தொகுதியில் வாணியம்பாடி கிடையாது, ஆம்பூர் கிடையாது, ஆரணி அது உள்ளே இருந்தது, காட்பாடி அந்த வேலூர் பார்லிமெண்ட்டில் இருந்தது.
அதற்கு பிறகு இங்கு இந்த மக்களுக்கு பணியாற்ற வேண்டும் என்பதற்காக பல முறை முயற்சி செய்தோம். அது முடியாமல் ஒரு சில தடைகளால் அது மாற்றப்பட்டு விட்டது. எந்த தடை இருக்கிறதோ இல்லையோ, மக்களுக்கு பணி செய்யக்கூடிய கடமை நமக்கு இருக்கிறது என்று உணர்ந்துதான் ஒரு 9 மாத காலமாக நான் மக்களை சுற்றி சுற்றி வந்து கொண்டிருக்கிறோம். கிட்டத்தட்ட 160 மருத்துவ முகாம்களை 30 டாக்டர்கள் 40 டாக்டர்களை வைத்து நடத்தியிருக்கிறோம். அதிலே இளைஞர்களுக்கு நான் உங்களுக்கு ஒன்றை, நான் மருத்துவ முகாமுடைய முக்கியத்துவத்தை நான் உங்களுக்கு சொல்லியாக வேண்டும். என்னுடைய தாயார் 38 வயதிலே மறைந்து விட்டார்கள். ஒன்றும் இல்லை, ஒரு லோ பிபி. அப்பப்போ மயக்கமாக படுத்துக்குவாங்க. டாக்டர்கிட்ட போனோன்னா வேண்டான்னுவாங்க. வேண்டாப்பா, ஊசியெல்லாம் போடுவாங்க, நான் வரலன்னுவாங்க. சரியாயிடும் சரியாயிடும். திடீர்னு ஒரு நாள் தவறிட்டாங்கன்னு வை. ஒரு லோ பிபிக்கு ஒரே ஒரு மாத்திரை போட்டிருந்தா அவங்க 90 வயசு வரைக்கும் வாழலாம், வாழ்ந்திருக்கலாம். அதே போல் ஒரு ஹை பிபி, லோ பிபி வந்தால் ஹார்ட் அட்டாக் வந்துடும். ஒரு 3 மாதம் தாங்கும், 4 மாதம் தாங்கும், ஹார்ட் அட்டாக் வந்துடும். ஹை பிபி வந்தால் ஸ்ட்ரோக் வந்துடும், மூளையில் ரத்த கட்டி வந்துடும். 3 மாதம் தாங்கும், 4 மாதம் தாங்கும். நீ அதுக்குள்ளே அந்த ட்ரீட்மெண்ட் எடுக்கலைன்னா உன் ஆளை காலி பண்ணிடும், பேரலைசிஸ் வந்துடும், லக்வா அடிச்சிடும். ஆகவே தான் அந்த மருத்துவ மக்களை தேடி மருத்துவர்கள் என்ற கான்செப்டை கொண்டாந்துருக்கோம். அது இனிமேல் வந்து தொடர்ந்து இந்த வேலூர் பாராளுமன்றத்திலையும் இந்த திருப்பத்தூர் மாவட்டத்திலையும் வேலூர் மாவட்டத்திலையும் இனிமேல் தொடர்ந்து அது நடக்கும். அதை உங்கள் பெற்றோர்கள் 50 வயசு ஆனவங்களெல்லாம் எங்கே முகாம் நடந்தால், இன்னைக்கு கூட 4 முகாம் நடந்துட்டு இருக்கு. இந்த வேலூர் பார்லிமெண்ட்டில் 18 முகாம் நடந்துட்டு இருக்கு. நீங்கள் செய்ய வேண்டிய கடமை, 40 வயசு ஆயிடுச்சு 50 வயசு ஆயிடுச்சுன்னா அவங்கள ஒரு முறை போய் ஒரு பிபி செக் பண்ணிடணும். லோ பிபியா, ஹை பிபியா, அல்லது சுகர் இருக்கா, ஒரே ஒரு டச் பண்ண போகிறாங்க, சுகர் இருக்கா இல்லையா தெரிஞ்சிடும். இதை மகன்கள் மகள்கள் செய்ய வேண்டிய தாய் தந்தையருக்கு நாம் செய்ய வேண்டிய பணி. ஆகவே எங்கே கேம்ப் வந்தாலும்.